Thaiveedu, March 2024. யாழ்ப்பாணத்தில் தாய்வீடு கலந்துரையாடலும் விமர்சனமும் 2024. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பிப்ரவரி 25 ஞாயிறு பிற்பகல் தாய்வீடு இதழ் பற்றிய கலந்துரையாடல் தாய்வீடு இதழ் உரையாடலும் விமர்சனமும் 2024 எனும் தலைப்பில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தாய்வீடு வாசகர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வு இலக்கம் 128 டேவிட் வீதியில் அமைந்திருக்கும் கலைத்தூது அழகியல் கல்லூரி கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. கொரோனா பெருந்தொற்றின் பின்னர் இலங்கையிலும் தாய்வீடு இதழ் அச்சாகி வெளிவருவதை அடையாளப்படுத்தியும் வாசகர்கள் பங்களிப்பாளர்களின் ஆக்கப்பூர்வமான கருத்துகள் விமர்சனங்களையும் குறிகாட்டும் நோக்கிலும் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தாய் வீட்டின் வாசகர்களும் யாழ்ப்பாணத்தின் பல கலை இலக்கியவாதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். தாய்வீடு ஆலோசனைக் குழு உறுப்பினரான திரு பொன்னையா விவேகானந்தனும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். தாய்வீடு இதழ் தொடர்பில் பல்வேறு கருத்துகள் அரங்கில் பகிரப்பட்டதுடன் இலங்கையில் தாய்வீடு அச்சு இதழ் வெளியாவதையிட்டு மகிழ்ச்சியையும் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர். நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளராக செயற்பட்ட திரு சானா சத்தியதேவன் நிகழ்வின் ஆரம்ப உரையினையும் வரவேற்பினையும் நிகழ்த்தினார். கடந்த 17 ஆண்டுகளுக்கு மேலாக அச்சு இணைய இதழாக வெளிவருகின்ற தாய்வீடு கொரோனா பெருந்தொற்று கால நெருக்கடியினை அடுத்து 3 ஆண்டுகளுக்கு மேலாக ஒலி இதழாகவும் வெளிவருகின்றதை குறிப்பிட்ட அவர், தமிழ் ஊடகப் பரப்பில் ஒலி இதழாக வெளிவந்த முதலாவது இதழ் தாய்வீடு என்பதையும் சுட்டிக்காட்டினார். அதன் வழி மாறிவரும் உலகின் சவால்களை தொழில்நுட்ப சாத்தியங்களின் துணையோடு தாய்வீடு எதிர்கொள்வதையும் வலியுறுத்தினார். ஒலி இதழாக மாறியதனோடு புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் மூத்த மற்றும் இரண்டாம் தலைமுறையினரோடும் தாய்வீடு ஊடாடுவதையும், இதுவரை சமகால இதழியல் உலகில் அரிதாக பங்கெடுக்கும் வாய்ப்பு கொண்டிருந்த விழிப்புலனற்ற மாற்றுத்திறனாளிகளும் சமகால ஊடக உரையாடலில் பங்கேற்கும் வாய்ப்புகள் உருவாகியதையும் தனது உரையில் குறிப்பிட்டார். உலகளாவிய அளவில் நடக்கும் சமூக அரசியல் நிகழ்வுகளையும் வரலாறு, பண்பாடு, வாழ்வியல், இலக்கியம், ஆவணப்படுத்தல் சார்ந்த பல்வேறு விடயங்களையும் தமிழ்ச் சமூகத்தின் உரையாடற் பரப்புக்குள் கொண்டு வரும் கரிசனையோடு செயற்படுகின்ற தாய்வீடு இதழ் ஒரு பொறுப்புள்ள ஊடகம் என்ற வகையில் வாசகர்கள் அறிவுஜீவிகளின் விமர்சனங்களையும் கருத்துகளையும் உள்வாங்கி பயணிக்க வேண்டியது கடமை என்பதை நன்றாக புரிந்து கொண்டுள்ளதற்கமைய தாய்வீடு இதழ் உரையாடலும் விமர்சனமும் 2024 நிகழ்வு இடம்பெறுவதாகவும் குறிப்பிட்டார்.
தொடர்ந்து Thaiveedu இதழ் ஆலோசனை குழு உறுப்பினர் திரு பொன்னையா விவேகானந்தன் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார். தாய் வீட்டின் தோற்றம் மற்றும் இதன் இயங்குதல்கள் பற்றிய தகவல்களை அவர் பகிர்ந்து கொண்டதுடன் Thaiveedu இதழினுடைய வெளியீட்டு கொள்கைகள் பற்றியும் அது பரந்துபட்ட பரப்பில் ஆற்றி வரும் பல்வேறு பணிகள் பற்றியும் குறிப்பிட்டார். தாய் வீட்டின் உள்ளடக்கங்கள் மற்றும் அதன் தாற்பரியங்கள், அறங்கள் தொடர்பிலும் விளக்கமளித்தார். ஓர் இதழ் இன்றைய காலகட்டத்தில் தொடர்ச்சியாக வெளிவருவதில் எதிர்நோக்கும் இடர்களையும் எடுத்துரைத்து சமூகத்தின் தேவை கருதி இவ்விதழ் தொடர்ச்சியாக வெளிவருகின்றது, தொடர்ந்தும் வெளிவரும் என்பதையும் அவர் வலியுறுத்தி பேசினார். சாதிய, இன, மொழி மற்றும் பிரதேசவாதங்களை எதுவிதமான சமரசங்களுமின்றி தவிர்த்து மிக கவனத்துடன் சமூகத்தின் முன்னேற்றம் நோக்கிய பொது மாற்றத்திற்குரிய செயற்பாடுகளுக்கான வெளியை Thaiveedu இதழ் முன்னெடுப்பதை வலியுறுத்தியும், புதிய எழுத்தாளர்களை இனம் கண்டு அவர்களுக்கான களத்தை அமைத்துக் கொடுப்பதில் தாய் வீட்டின் விருப்பு குறித்தும் உரையாற்றினார். எமது சமூகத்திலே பல்வேறு ஆளுமைகள் இன்னமும் ஆவணப்படுத்தப்படாமல் இருக்கிறார்கள். அவர்களை ஆவணப்படுத்தும் முயற்சிகளை எவர் மேற்கொண்டாலும் அவர்களுக்கான களத்தை Thaiveedu வழங்கும் என்பதையும், நூல் பதிப்பித்தல் துறையில் தீவிரமாக Thaiveedu ஈடுபட்டு வருகின்றது என்பதையும் எடுத்துக் கூறினார். சிறப்புரையினை அடுத்து எழுத்தாளரும் சமூக ஆர்வலருமான திரு வேதநாயகம் தவேந்திரன் அவர்கள் முன்னைய உரைகளில் சொல்லப்பட்ட கருத்துக்களை வழிமொழிந்து தனது கருத்துரையினை நிகழ்த்தினார். அடுத்ததாக புத்தக பண்பாட்டை பரவலாக்கி வளர்க்கும் நோக்குடன் தேசிய கலை இலக்கிய பேரவையுடன் இணைந்து வடக்கின் பல்வேறு பகுதிகளிலும் மாதந்தோறும் நடைபெறும் புத்தக அரங்க விழாவின் பிரதான ஏற்பாட்டாளரும் சமூக நீதிக்கான வெகுஜன இயக்கத்தின் யாழ்ப்பாண அமைப்பாளருமான திரு சபா தனுஜன் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். Thaiveedu இதழின் பிரசுர மற்றும் வடிவமைப்பு நேர்த்தியை பாராட்டியதோடு தமிழ் அச்சிதழ் பரப்பில் தலைமை தகுதியோடு இவ்விதழ் திகழ்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டார். தனது பெரும் அபிமானத்துக்குரிய Thaiveedu இதழ் அச்சுவடிவில் வெளிவருவதனூடாக தன்னுடைய பெருவிருப்பு நிறைவேறுவதாக குறிப்பிட்ட அவர், ஈழத்தில் அச்சிதழாக வெளிவருவதனூடாக தாய் வீட்டின் இலக்கின் ஒரு பகுதியை சரியான முறையில் நிறைவேற்றலாம் எனவும் குறிப்பிட்டார். அலை இதழின் ஆசிரியரும் மூத்த எழுத்தாளரும் கவிஞருமான திரு ஆனா இயேசுராசா அவர்கள் கருத்துரையாற்றினார். Thaiveedu இதழின் உள்ளடக்க கனதியை குறிப்பிட்ட அவர், இரு பக்கங்களில் வெளிவருகின்ற ஆக்கங்கள் முன்னைய இதழுடன் ஒப்பிடுகையில் அவற்றின் கனதி குறைந்துள்ளதாகவும் கூறினார்.
தாய்வீட்டின் சமநிலை தன்மையையும் அவர் அழுத்தி கூறினார். Thaiveedu இதழை முன்பு யாழ்ப்பாணத்தில் அறிமுகப்படுத்தியவரான அவர் இதழ் பற்றி கூறும்போது Thaiveedu இதழுடனான தன் நீண்டகால உறவை குறிப்பிட்டு காத்திரமான பல கருத்துக்களை முன்வைத்தார். இலங்கையில் அச்சு வடிவில் வெளிக்கொணரும் முயற்சி பாராட்டுக்குரியது எனவும் அவர் தெரிவித்தார். அடுத்ததாக தாயகம் இதழின் பிரதம ஆசிரியர் திரு கானா தணிகாசலம் கருத்துரை வழங்கினார். அதனை அடுத்து ஆய்வாளரும் விமர்சகருமான திரு சீனா ரமேஷ் அவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். Thaiveedu பல்வேறு விடயங்களையும் கொண்ட இதழாக உள்ளதை அவர் குறிப்பிட்டார். வெகுஜன வாசகருக்கும் தீவிர வாசகருக்கும் இடையில் இவ்விதழ் உள்ளதையும் சுட்டிக்காட்டிய அவர், இலங்கையின் எந்த நூலகத்திலும் Thaiveedu இதழ் சேகரங்கள் இல்லை என்ற மனக்குறையையும் பகிர்ந்து கொண்டார். தாய்வீட்டின் தொடர்ச்சியான நேர்த்தியான வருகையில் Thaiveedu ஆசிரியரின் அர்ப்பணிப்பையும் அசாதாரண வேலை முறைகளையும் அவர் மகிழ்ச்சியோடு முன்வைத்தார். அடுத்ததாக உரையாற்றிய கவிஞர் திரு சீனா கருணாகரன், 17 ஆண்டுகளின் பின் Thaiveedu இதழ் யாழ்ப்பாணத்தில் பேசப்படுவது தாமதமானது எனினும் இந்த முயற்சி வரவேற்கப்பட வேண்டியது என குறிப்பிட்டார். தீவிர இலக்கிய பரப்பையும் வெகுஜன இலக்கிய பரப்பையும் இணைக்கின்ற இரண்டு தளத்துக்கும் இடையேயான தன்மை கொண்ட இடைநிலை இதழ் Thaiveedu எனவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் இந்த இதழ் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களை இலக்கியம் வாழ்வியலூடாக இணைத்து சர்வதேச தமிழ் இதழ் என்கின்ற உலகளாவிய தன்மையை கொண்டிருக்கிறது எனவும் தெரிவித்தார். மேலும் சமகால தமிழக இதழ்களின் ஒவ்வொரு விடயத்திற்கும் ஒன்று என்பது போலல்லாது Thaiveedu ஒரு வீட்டுக்குரிய குடும்பத்திற்குரிய அனைத்து விடயங்களையும் கொண்டதான ஒரு புதிய போக்கை திறக்கின்றது. குறிப்பாக தற்போதைய பொருளாதார நெருக்கடி கால புதிய இதழியலை கொண்டதாக இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அரங்கியல் செயற்பாட்டாளர் திரு யோவன்னா யோன்சன் ராஜ்குமார் Thaiveedu அரங்கியல் விழா தொடர்பாக தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். தொடர்ந்து கருத்துரையாற்றிய யாழ்ப்பாண பல்கலைக்கழக இந்து கற்கைகள் பீட விரிவுரையாளர் கலாநிதி தீனா செல்வ மனோகரன் அவர்கள் தாய் வீட்டின் பக்க வடிவமைப்பு எழுத்துரு தொடர்பில் கருத்துக்களை தெரிவித்தார். புலப்படாது இருக்கின்ற ஈழத்து ஆளுமைகளை உலகளாவிய தமிழ் பரப்புக்கு எடுத்துச் செல்லுகின்ற வாய்ப்பு Thaiveedu இதழுக்கு உள்ளது. அதனை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்தார். அடுத்து ஆய்வாளரும் கவிஞருமான நானா குகபரன் அவர்கள் Thaiveedu பதிப்பக வேலைகள் சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். சமூக உணர்வு சார்ந்த காலத்தை பதிவாக்க வேண்டிய சில நூல்களை ஆண்டுக்கு ஒன்றாகவேனும் வெளியிடுவதை ஒரு வேலை திட்டமாக முன்னெடுக்க வேண்டும். ஒரு நல்ல பரஸ்பர உரையாடல் வெளியை குறிப்பிட்ட கால இடைவெளியிலேனும் ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். மேலும் Thaiveedu ஒலிவழி பதிவுகள் ஆக்கம் எழுதியவரின் சொந்த குரலிலேயே வெளிவர வேண்டும் என்பதில் Thaiveedu ஆசிரியர் காட்டுகின்ற கரிசனை முக்கியமானது எனவும் குறிப்பிட்டார்.
தொடர்ந்து காயத்ரி ஸ்ரீதரன் Thaiveedu இதழுடன் செவ்வை பார்ப்பவராக சேர்ந்தியங்கிய அனுபவங்களின் வழி தனது அனுபவங்களையும் தாய் வீட்டின் செவ்வை பார்ப்பு நேர்த்தியையும் பகிர்ந்து கொண்டார். அடுத்து திரு குமரிவேந்தன் அவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். Thaiveedu இதழ் இலங்கையில் அச்சில் வெளிவருவது குறித்த பல்வேறு மகிழ்ச்சியான கருத்துக்களை ஏனையோரும் பகிர்ந்து கொண்டிருந்தனர். நிகழ்வில் கலைமுகம் ஆசிரியர் திரு செல்மர் எமில், யாழ்ப்பாண பல்கலைக்கழக நுண்கலைத்துறை விரிவுரையாளர் திரு பாவண்ணா அகிலன், ஆனா ஆதிரை, எழுத்தாளர் மோனா அநாதரட்சகன், சேனா மேரி நிலக்சனா, கலைஞர் ஆண்டன் ஃபீலிக்ஸ், திரு வையண்ணா கருணைநாதன், திரு நாவண்ணா சிவசிதம்பரம், திரு எஸ் நற்குணலிங்கம், திரு எஸ் சிவபாலா, திரு கலைதாசன் கௌதமன், திரு சூனா சிரஞ்சீவன், சானா டர்சன், சானா யோகேஸ்வரி, கவிஞர் வேலணையூர் தாஸ் ஆகியோரும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு Thaiveedu இதழ்கள் வழங்கப்பட்டன. ஒருங்கிணைப்பாளர் சத்யதேவன் அவர்களின் நன்றியுரையுடன் நிகழ்வு இனிதே நிறைவுற்றது. நன்றி.